Hi மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா kodiveri falls. இந்த சைடு பார்த்தா எப்படி இருக்குது? பயங்கரமாக இருக்கா? அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்றது. இப்போ நம்ம இதில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, குளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு அந்த பரிசல் போயிட்டு இருக்குல்ல, அந்த பரிசலில் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிக்க போகிறோம். வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டைமில் வந்தால் செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக நான் எப்போ வந்தேன்னா மே மாதம் வந்திருக்கேன். மே மாதம்லாம் சும்மா பயங்கரமாக இருக்குது. தண்ணி எப்படி ஓட்டிகிட்டு இருக்கு பாருங்கள், பயங்கரமாக ஓட்டிகிட்டு இருக்கா. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், வாங்க வாங்க. இது வந்து டேம் மிஷினு. உள்ளே என்ட்ரி ஆனோடனே ஒரு டேம் இது. ஸோ அந்த டேம் வந்து அந்த தண்ணியெல்லாம் எடுத்து விட்டுறது ஃபுல்லாக. ஒரு மேலே ஏறி சுற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். சுத்த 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 அந்த டேம் தண்ணி ஓப்பன் ஆகும் போல. இதான் நம்ம உள்ளே போயிட்டு இருக்கோம் என்ட்ரன்ஸ். வாங்க உள்ளே போவோம். ஆனால் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு எக்ஸாக்ட்மெண்ட்டோட போயிட்டு இருக்கேன். ஆ பாருங்க, பெரிய கொடிவேரி மீன் மீனவர் போட் ஹவுஸ் சங்கம் படகில்லம். நீங்கள் எந்த சைடு போனீங்கன்னா போட் ஹவுஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டேம் சொன்னல. மாம்பழம் பாருங்க, பழுத்து பழுத்து கீழே கொண்டு போயிருக்கு. அணில் கடிச்சு கடிச்சு. ஆ உள்ள போவோம், உள்ள போவோமா? பாருங்க, ஆஹா என்னமா இருக்கியா, என்னமா இருக்கியா, அடாடாடாடாடாடா. இது தரமான டேம், தரத்துக்கெல்லாம் தரமான ஒரு டேம். உள்ள போவோமா? உள்ள போகலாம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்டெப் இப்படி தான் இறங்கணும், அப்படியே இறங்கணும். அதான் ஸ்டெப். அப்படி போயிட்டு அப்படி இறங்கலாம். இறங்கணும்னா அந்த அணையில உட்காந்து அப்படியே குளிக்கணும். பஞ்சு மிட்டாயில வித்துன்னு வராங்க, பஞ்சு மிட்டாய் பார்த்தீங்களா? மால்தி பாரா, மால்தி பெரிய டேம் எப்படி இருக்கு?
மஜா.
மஜா. அங்கே வேற ஜோசா மஜாவா இதுதான்.
போய் குதிக்கிறேன், தண்ணியை தெறிக்க விடுறேன்.
போய் குதி போய் குதிக்கிறேன், தண்ணியை தெறிக்க விடுவேன்.
எனக்குலாம் இந்த மாதிரி
ஆ பாருங்க, சும்மா வேற மாதிரி தண்ணி கொட்டிகிட்டே இருக்கா.
வாங்க. சில பேர் சோப்பு ஷாம்பு எல்லாம் வாங்கிட்டு வராங்க. இங்கே எல்லாத்தையும் குளி குளித்தல் எல்லாம் இங்கதான்.
கழுவுதல் குளித்தல் எல்லாம் இங்கே தான். உள்ள போ, உள்ள போ. அவன் பாருங்க, வியூவை மட்டும் காட்டுறேன் பாருங்க, வியூவு. மக்களே வாங்க போலாம், குளிக்க போகலாம், ஜாலியாக இருக்கும்.
ஆ அப்படியே போங்க போங்க, பார்த்து.
ஆமா ஆமா, முடிச்சுக்கோ முடிச்சுக்கோ.
நான் அதெல்லாம் பேசினா போனா
இதுல ஒன்னே கேட்காதா?
அப்படியா?
இந்த இது ரொம்ப சூப்பரா இருக்குது.
டேய் கேட்காத.
வேற மாதிரி ஃபால்ஸா இருக்குது. இங்க நில்லுங்க.
ஒரே கப்புள்ஸ் ஆகுறாங்க இங்க.
பரிசல், ஆ பரிசல் இங்கே பாருங்க, பரிசல் இருக்கா? ஒரு பரிசலுக்கு வந்து ஐம்பது ரூபா ஆகும். எல்லாத்துக்கும் தான் வெயிட் பண்ணுறாங்க. அவங்க பாருங்க, சுற்றின்னு இருக்கிறாங்க பாருங்க. இதுதான் அந்த வியூ. இது வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் உள்ளே இருக்குது பாருங்க. இங்கே விளையாடுற இடம்லாம் இருக்குது, சின்ன பசங்க விளையாடுற இடம். இது கொஞ்சம் பெரிய ஸ்பேஸ் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே குளிச்சுட்டு வந்து என்னண்ணா கிளம்பலையா? போகலாம், அவ்வளோதான். ஃபுல்லாக அதே தான் உள்ள வரைக்கும் போவோம். பார்க்கு கொஞ்சம் நல்லா பெரிய பார்க்கு தான். விளையாடுறதுக்கு பசங்களுக்கு சீசா எல்லாம் இவங்களும் வச்சுருக்காங்க. அவங்க பாருங்க, தெரியுதா? அவ்வளோதான், இதான் லொக்கேஷன். அவ்வளோதான் மக்களே, ஃபைனலாக வந்து kodiveri அணையை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு கிளம்புறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Imman vlogs. பாய், பார்ப்போம், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.